மழை வேண்டி கிராம மக்கள் கொட்டும் கஞ்சி எடுத்து வினோத வழிபாடு. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே உள்ள ஆண்டிய கவுண்டனூர் ஊர் மக்கள் மழை வேண்டி கொட்டும் கஞ்சி எடுத்து வருண பகவானிடம் ஒப்பாரி வைக்கும் வினோத வழிபாடு நடத்தினர். கடந்த நான்கு மாதங்களாக தொடர்ந்து ஒரு துளி மழை பெய்யாத காரணத்தால் விவசாய பயிர்கள் வாடுவதுடன் ஆடு மாடுகள் மற்றும் குடிநீருக்கு தண்ணி தட்டுப்பாட்டு ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதி கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து வருண பகவானிடம் மழை பெய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று பழைய கூழ் கஞ்சிகளை வாங்கி வந்து ஊர் பொது இடத்தில் வைத்து பெண்கள் அனைவரும் ஒப்பாரி வைத்து அழுது புலம்பும் வினோத வழிபாடு நடத்தினர். அவ்வாறு வழிபாடு நடத்தினால் சிறிதளவேனும் மழை பெய்யும் என்பது கிராமங்களில் பன்னெண்டு காலமாக கடைபிடித்து வரும் நிகழ்வாகும். இவ்வாறு செய்தால் கண்டிப்பாக மழை பெய்யும் என்பது அப்பகுதி பொதுமக்களின் நம்பிக்கையாகவும் உள்ளது. உடனடியாக மழை பெய்தாலும் கூட இது தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறும் என்று கூறினர்.
ஊத்தம்மா கஞ்சி ஊத்து, கஞ்சி ஊத்தம்மா கஞ்சி ஊத்து, அம்மா கஞ்சி, அம்மா கஞ்சி, கஞ்சி ஊத்து, கஞ்சி ஊத்து, கஞ்சி ஊத்தம்மா கஞ்சி ஊத்து, அம்மா கஞ்சி, அம்மா கஞ்சி, அம்மா கஞ்சி, அம்மா கஞ்சி, அம்மா கஞ்சி, அம்மா கஞ்சி, அம்மா கஞ்சி,
ஆயா கஞ்சி, ஆயா கஞ்சி, ஆயா கஞ்சி, ஆயா கஞ்சி, அம்மா கஞ்சி,
அம்மா கஞ்சி, ஆயா கஞ்சி.
மானம் செய்யும் படிக்கு மக்க வகரு வாடுதம்போ. நான் பூமிய நம்பியெல்லாம் நான் பிள்ளைகளை பெத்தெடுத்தான். இன்னைக்கு பிள்ளை வகரு வாடுதுன்னா பூமி பழி பண்ணுது. வாசலில தண்ணி வரும்.
இல்லாம இப்படி நாங்க தவிக்கிறோமே வருண பகவானே.
இன்னைக்கு வாதோடி காத்தலன்னா நீ வெத்த மகனா வாச விட்டு வந்த மகோ நான் ஒன்னா மாடியோதறிய நான் வளைஞ்சி தடந்தேசோ பெத்ததாயே. இன்னைக்கு முட்டை முட்டை தின்னா மாறோம், முட்டாயி கக்கி மாறோம். வந்தோட பூமகனே வந்து நான் பொத்திருக்கேன். இன்னைக்கு நான் புகழந்து புத்தழந்து. நான் கருப்பு ரயில் வண்டி, நாங்க கரூர் போக வேண்டிய.
தெளிச்சு விடு, தெளிச்சு விடு அப்படியே.
தண்ணி தொளிச்சு விடுங்க, ஒருத்தர் அழுக மாட்டாங்க.
எல்லாத்து மேலே தெளிச்சு விடு நல்லா நிறைய.